சவினா பெட்ரில்லி. மரியா சவினா பெட்ரில்லி என்றும் அழைக்கப்படும் சவினா பெட்ரில்லி ஒரு இத்தாலிய சாதாரண பெண்மணி ஆவார். அவர் ஆழ்ந்த நம்பிக்கை மற்றும் பிறருக்கு சேவை செய்தவர். ஜனவரி இருபத்தொன்பது ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்று இல் ரோம் நகருக்கு அருகிலுள்ள குரோட்டே என்ற சிறிய நகரத்தில் பிறந்த அவர் பலருக்கு இரக்கம் மற்றும் ஆன்மீகத்தின் கலங்கரை விளக்கமாக மாறுவார். கத்தோலிக்க திருச்சபையால் அதிகாரப்பூர்வமாக ஒரு துறவியாக அங்கீகரிக்கப்படவில்லை என்றாலும் அவரது வாழ்க்கை கதை ஆழ்ந்த உத்வேகம் மற்றும் பக்தி கொண்டது. சவினா ஒரு பக்தியுள்ள கத்தோலிக்க குடும்பத்தில் வளர்ந்தார். அங்கு அவர் சிறுவயதிலிருந்தே வலுவான தார்மீக விழுமியங்களுடன் வளர்க்கப்பட்டார். அவரது பெற்றோர் லூயிகி மற்றும் தெரசா பெட்ரில்லி சவினாவின் சொந்த குணாதிசயங்களை ஆழமாக பாதிக்கும் குறைந்த அதிர்ஷ்டசாலிகள் மீதான பக்தி மற்றும் தாராள மனப்பான்மைக்காக அறியப்பட்டனர். சிறு வயதிலிருந்தே சவினா மிகுந்த பச்சாதாப உணர்வையும் தேவைப்படுபவர்களுக்கு உதவும் விருப்பத்தையும் வெளிப்படுத்தினார். நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவர்களை கவனிப்பதில் அவர் குறிப்பாக ஈர்க்கப்பட்டார். எளிமையான தொடக்கத்தில் இருந்து வந்தாலும் சவீனாவின் இதயம் அன்பும் கருணையும் நிறைந்தது. அவள் முதிர்ச்சியடைந்த போது சேவை மற்றும் பிரார்த்தனையின் பாதையின் மூலம் தனது வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணிப்பதற்கான அழைப்பை சவினா உணர்ந்தாள். இளமை பருவத்தின் பிற்பகுதியில் அவள் கற்பு பற்றிய தனிப்பட்ட சபதம் செய்தாள். பிரம்மச்சரியம் மற்றும் கடவுள் பக்தி கொண்ட வாழ்க்கைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டாள். இந்த முடிவு ஆழமான ஆன்மீக வாழ்க்கையை நோக்கிய அவரது பயணத்தின் தொடக்கத்தை குறித்தது. பிரான்சிஸ்கன் பிரியர்ஸ் ஆப் the ரெனிவலை சந்தித்தபோது சவினாவின் வாழ்க்கை ஒரு புதிய திசையை எடுத்தது. இது ஏழைகளுக்கு சேவை செய்வதற்கும் தீவிரமான எளிமையான வாழ்க்கை வாழ்வதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மத அமைப்பாகும். அவர்களின் முன்மாதிரியால் ஈர்க்கப்பட்ட சவினா அவர்களின் பணிக்கு ஈர்க்கப்பட்டு அவர்களின் தொண்டு வேலைகளில் அவர்களுக்கு உதவத் தொடங்கினார். பல சவால்கள் மற்றும் தடைகளை எதிர்கொண்ட போதிலும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் சவினா உறுதியுடன் இருந்தார். ஏழைகள், நோயாளிகள் மற்றும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு சேவை செய்வதில் முழு மனதுடன் தன்னை அர்ப்பணித்தார். அசிச்சியின் புனித பிரான்சிஸின் உணர்வை வெளிப்படுத்தினார். அவர் ஏழைகளுக்கும் துன்பங்களுக்கும் சேவை செய்ய தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். சவினாவின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணம் வந்தது. அவளுக்கு ஒரு தீவிர நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. அவளுடைய சொந்த துன்பங்கள் இருந்த போதிலும் அவள் குறிப்பிடத்தக்க வகையில் அமைதியாகவும் தன் நம்பிக்கையில் உறுதியாகவும் இருந்தாள். இந்த சோதனையின் போதுதான் சவினாவின் உள் வலிமையும் ஆன்மீக நெகிழ்ச்சியும் பிரகாசமாக பிரகாசித்தது. அவளை அறிந்த அனைவருக்கும் ஊக்கமளித்தது.
சவினாவின் வாழ்க்கை தன்னலமற்ற மற்றும் இரக்கத்தின் எண்ணற்ற செயல்களால் குறிக்கப்பட்டது. மற்றவர்களின் துன்பத்தை தணிக்க அவள் அயராத முயற்சிகளுக்காக அறியப்பட்டாள். தேவைப்படுபவர்களுக்கு ஆறுதலையும் ஆதரவையும் வழங்குவதற்கு அடிக்கடி அதிக முயற்சிகளை மேற்கொள்வாள். மருத்துவமனைகளில் நோய்வாய்ப்பட்டவர்களை சந்திப்பது, பசித்தவர்களுக்கு உணவளிப்பது அல்லது துக்கப்படுபவர்களுக்கு ஆறுதல் கூறுவது என எதுவாக இருந்தாலும் சவினாவின் இருப்பு எண்ணற்ற நபர்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் அளித்தது. அவரது தொண்டு பணிக்கு கூடுதலாக சவினா தனது ஆழ்ந்த பிரார்த்தனை மற்றும் சிந்தனைக்காக அறியப்பட்டார். அவள் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனையில் மணிநேரம் செலவிட்டாள். அவளுடைய அன்பு மற்றும் சேவையின் பணியை நிறைவேற்ற கடவுளிடமிருந்து வழிகாட்டுதலையும் பலத்தையும் தேடினாள். அவளுடைய ஆழ்ந்த ஆன்மீக நுண்ணறிவு மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை பலருக்கு உத்வேகம் அளித்தது, மற்றவர்களை கடவுளுடன் தங்கள் சொந்த உறவை ஆழப்படுத்த வழிவகுத்தது. அவளது பல நற்பண்புகள் இருந்தபோதிலும் சவினா அடக்கமாகவும் அடக்கமாகவும் இருந்தாள். அவளுடைய செயல்களுக்கான அங்கீகாரம் அல்லது புகழிலிருந்து வெட்கப்படுகிறாள். அவள் தன்னை கடவுளின் அன்பின் கருவியாகக் கருதினாள். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவும் இரக்கம் மற்றும் கருணையின் செய்தியை பரப்பவும் மட்டுமே முயன்றாள். சவினாவின் மரபு இன்றும் அவர் தோட்ட எண்ணற்ற வாழ்வியல் மூலமும் மற்றவர்களுக்கு அவர் காட்டிய முன்மாதிரியின் மூலமும் வாழ்கிறது. அவர் அதிகாரப்பூர்வமாக கத்தோலிக்க திருச்சபையால் புனிதராக அங்கீகரிக்கப்படாவிட்டாலும் அவரது வாழ்க்கை வரலாறு அனைத்து மதத்தினருக்கும் ஊக்கமளிக்கிறது மற்றும் மேம்படுத்துகிறது. அன்பு, இரக்கம் மற்றும் உலகத்தை மாற்றும் நம்பிக்கையின் சக்தியை நமக்கு நினைவூட்டுகிறது. முடிவில், சவினா பெட்ரில்லியின் வாழ்க்கை அன்பு மற்றும் நம்பிக்கையின் மாற்றும் சக்திக்கு ஒரு சான்றாகும். மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் தன்னலமற்ற பக்தி மற்றும் பிரார்த்தனையின் ஆழ்ந்த வாழ்க்கையின் மூலம் கருணை, கருணை மற்றும் பணிவு ஆகியவற்றின் இலட்சியங்களை அவர் உள்ளடக்கினார். அவரது மரபு உலகெங்கிலும் உள்ள மக்களை மற்றவர்களிடம் அதிக அன்பு, இரக்கம் மற்றும் தாராள மனப்பான்மையுடன் வாழத் தூண்டுகிறது.